அனைவருக்கும் வணக்கம். உங்களை உயர்த்திவிட யாரேனும் வருவார்கள் என்று காத்திருக்காதீர்கள். நீங்களே முயன்றால் மட்டுமே உங்களால் சிகரத்தை அடைய முடியும். கொஷின் நம்பர் 1. அதிக எண்ணிக்கையிலான பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்ட மாநிலம் எது? ஆப்ஷன் 1 கேரளா, 2 மேற்கு வங்காளம், 3 அஸ்ஸாம், 4 உத்தரப்பிரதேசம். அதிக எண்ணிக்கையிலான பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்ட மாநிலம் எது? சரியான விடை மேற்கு வங்காளம். கொஷின் நம்பர் 2. சிமோலு திருவிழா எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் 1 கேரளா, 2 மேற்கு வங்காளம், 3 அஸ்ஸாம், 4 உத்தரப்பிரதேசம். சிமோலு திருவிழா எங்கு நடைபெற்றது? சரியான விடை அஸ்ஸாம். கொஷின் நம்பர் 3. சோல் தலைமைத்துவ மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் 1 கேரளா, 2 மேற்கு வங்காளம், 3 அஸ்ஸாம், 4 புதுடெல்லி. சோல் தலைமைத்துவ மாநாடு எங்கு நடைபெற்றது? சரியான விடை புதுடெல்லி. கொஷின் நம்பர் 4. ஒபெக் பிளஸ் அமைப்பில் பார்வையாளராக இணைந்த நாடு எது? ஆப்ஷன் 1 இந்தியா, 2 பிரேசில், 3 இந்தோனேசியா, 4 எகிப்து. ஒபெக் அமைப்பில் பார்வையாளராக இணைந்த நாடு எது? சரியான விடை பிரேசில். கொஷின் நம்பர் 5. உலகின் மிகப்பெரிய செங்குத்து உந்துசக்தி கலவையை உருவாக்கிய அமைப்பு எது? ஆப்ஷன் 1 மைக்ரோசாஃப்ட், 2 இஸ்ரோ, 3 DRDO, 4 Google. உலகின் மிகப்பெரிய செங்குத்து உந்துசக்தி கலவையை உருவாக்கிய அமைப்பு எது? சரியான விடை இஸ்ரோ. கொஷின் நம்பர் 6. ஒருநாள் போட்டிகளில் வேகமாக 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பந்துவீச்சாளர் யார்? ஆப்ஷன் 1 பும்ரா, 2 ஷமி, 3 சாஹில், 4 ராணா. ஒருநாள் போட்டிகளில் வேகமாக 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பந்துவீச்சாளர் யார்? சரியான விடை ஷமி. கொஷின் நம்பர் 7. உலக சிந்தனை தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது?
ஆப்ஷன் 1 பிப்ரவரி 20, 2 பிப்ரவரி 21, 3 பிப்ரவரி 22, 4 பிப்ரவரி 24. உலக சிந்தனை தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை பிப்ரவரி 22. கொஷின் நம்பர் 8. தமிழ்நாடு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் 1 பிப்ரவரி 20, 2 பிப்ரவரி 21, 3 பிப்ரவரி 22, 4 பிப்ரவரி 24. தமிழ்நாடு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை பிப்ரவரி 24. கொஷின் நம்பர் 9. இந்தியாவின் தலைமை பொருளாதார ஆலோசகர் யார்? 1 அனந்த நாகேஸ்வரன், 2 பூர்ணிமா தேவி, 3 நிதா அம்பானி, 4 சஞ்சய் மல்கோத்ரா. இந்தியாவின் தலைமை பொருளாதார ஆலோசகர் யார்? சரியான விடை அனந்த நாகேஸ்வரன். கொஷின் நம்பர் 10. பெற்றோர் ஆசிரியர் உறவை மேம்படுத்த தொடங்கப்பட்ட தமிழ்நாடு அரசின் செயலி யாது? ஆப்ஷன் 1 அப்பா, 2 அம்மா, 3 ஒருமைக்கண், 4 மணற்கேணி. பெற்றோர் ஆசிரியர் உறவை மேம்படுத்த தொடங்கப்பட்ட தமிழ்நாடு அரசின் செயலி யாது? சரியான விடை அப்பா. குறிஞ்சி மலர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சரியான விடை பார்த்தசாரதி. இந்த கொஷின் கடைசி வீடியோவில் கேட்கப்பட்டது. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆப்ஷன் 1 MS Swaminathan, 2 Norman Borlaug, 3 Sultan Ismail, 4 Mohammed Sultan. இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஷின் நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருக்கேன். நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.